வணக்கம்ங்க. பதினேழு எட்டு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறவங்க. இரண்டு விதமான தீவனங்கள், ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே வந்து நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்கோடு வருது. ஈரப்பதமிக்க தீவனத்தில் ஆறு பொருட்கள் கலந்து வருது. வர தீவனத்தில் பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவன மூட்டைகளை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க டெலிவரியோட. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுங்க டெலிவரியோட. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், ரதிமினா பார்சல் சர்வீஸில் பார்சல் போட்டு கொடுக்குறோங்க மூட்டைகளை. தீவன மூட்டைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சுற்றளவில் நூறு டு நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவன மூட்டைகளை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து தார்பார்க்கர் மாடுங்க. நல்ல ஒரு பியூர் பிரீடுங்க. ஐந்து மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வச்சு நல்லா கறக்கும் பட்சத்தில் ஐந்து ப்ளஸ் நாலு ஒரு ஒன்பது லிட்டர் வரை கறவை வருங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தாங்க. மீண்டும் வந்து அவங்க சினை பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. கறவைக்கு ஒழுக்கம், பாய்ச்சல் இல்லை, சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இதோட காலக்கண்ணோட தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. காலக்கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதத்த கண்ணோட வந்திருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். இப்போதைக்கு கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அந்த மாதிரி தான் கறந்துட்டுருக்குதுங்க. நாலாவது ஈத்துங்க மயில மாடு, ஐந்து மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கறவை வந்து ஒன்பது லிட்டர் வரைக்கும் வரும். இப்போவும் கறவை வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் இருக்குதுங்க. கண்ணோட வீடியோ வேணாலும் தனியாக அனுப்ப முடியுங்க. மாடு வேணாலும் நீங்கள் தனியாக எடுத்துக்கலாமுங்க. இந்த தார்பார்க்கர் பியூர் பிரீட்டினோட பிரீடினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம். கண்ணோட வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மாடு மட்டும் தனியாக வேணாலும் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. கண்ணும் தார்பார்க்கர் கண்ணு, காலை கண்ணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபது மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கண்ணு கிடாரிங்க. காராம்பசு கிடாரிங்க. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல தரமான ஒரு காராம்பசு கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குது. இருபது மாதம் வயசாகுது. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் இல்லைங்க. காராம்பசு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், நல்ல முக அமைப்பு, கொம்பு தலையில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயது இருபது மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்புகள் பயிர் கொம்பில் வெளாறு கொம்பு கிடாரியாக வந்து சேருங்க. இன்னும் ரெண்டு ஒரு மாதத்தில் செனைக்கு வந்துடும். நம்ம வந்து நல்ல தரமான காளையோ சினை ஊசியோ போட்டுக்கலாமுங்க. காராம்பசு கிடாரி வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், நல்ல அளவு லட்சணமாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கடைக்கன் புள்ளி இல்லைங்க. மறை வந்து இரண்டு கால் நடுவாண்ட ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் சின்னதாக இருக்குங்க. நம்ம வந்து நல்லா உற்று நோக்கினா மட்டும்தான் மறை இருக்கிறதே தெரிவிச்சுக்க முடியுங்க. காராம்பசு பொறுத்த வரைக்கும் பத்து காராம்பசு பிறக்குதுன்னா எட்டு வரைக்கும் மறை வருதுங்க. அதே மாதிரி காராம்பசுனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் காராம்பசுன்னு ஒன்று இருந்தால் அது வந்து ஒரு ஐதீக முறைப்படி நமக்கு வரக்கூடிய தீமைகளை அது தடுக்குது அல்லது தான் வாங்கிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீக முறைப்படியாக சொல்கிறாங்க. குறிப்பாக மருத்துவ ரீதியாக பார்த்தோம் அப்படின்னம்னா காராம்பசனுடைய பால் வந்து மருத்துவ குணம் நிறைந்ததாக கருதப்படுதுங்க. காரணம் என்னென்னா, ஒரு கருப்பு உடை அணிஞ்சு நம்ம வந்து வெயிலில் போகும்போது நம்மளுடைய உடல் சூடாவதை நம்ம உணர முடியுங்க. பொதுவாகவே கருப்பு நிறத்துக்கு அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ பாலில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறனால மருத்துவ குணம் நிறைந்ததாக கருதப்படுதுங்க. கோவிலுக்கு குறிப்பாக சிவபெருமானுக்கு காராம்பசு பாலில் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் பிணிகள் தெரிஞ்சோ தெரியாமலோ குணமாகுது அப்படின்னு சொல்கிறது ஐதீக முறைப்படி நம்பப்படுதுங்க. அதற்கும் சயின்டிஃபிக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு பல்வேறு மலர்களால் அபிஷேகம் மன்னிக்கோங்க பல்வேறு மலர்களை வந்து அணிவாங்க. ஒவ்வொரு மலரில் இருக்கிற மகரந்தத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குதுங்க. நம்ம வந்து பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது அந்த பாலில் பல்வேறு மலர்களோட மகரந்தமும் கலந்து நமக்கு தீர்த்தமாக கிடைக்கும்போது நமக்கு அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா உடலில் நம்ம எடுத்துக்கும் போது ஏதோ ஒரு மருத்துவ குணம், ஏதோ ஒரு மருத்துவ தேவைக்காக நம்ம உடலில் இருக்கும்போது மருத்துவத்துக்கான பிரச்சனை தேவைப்படும் போது அந்த பாலை நம்ம எடுத்துக்கும் போது அது சரியாகிறதுனால மருத்துவ முறைப்படி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த பாலை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருந்தால் கெட்டதை அது வந்து தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் காராம்பசு இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து விரும்பி வாங்குறதுக்கான காரணம் இதுதாங்க. இது இயல்பான விலையில் இன்றைக்கி கிடைக்கிது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான நல்ல நெட்டுவெட்டான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. வால் பார்த்திங்கன்னா இப்போயே வந்து நிலம் கூட்டுற அளவுக்கு இருக்கும். நல்ல கொம்பு தலைங்க, தொப்புல இறக்கம் இருக்குது, கால் ஊக்கம் இருக்குதுங்க. நாலு கால்லையும் நல்ல கரு கருக்காக இருக்குதுங்க. கண்ணு நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான காங்கேயம் கிடாரி கண்ணு. வயசு பத்து மாதம், சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான காங்கேயம் கிடாரி கன்று வேணும், கூர்வாரான கண்ணாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும். நாளைக்கு மாடானாலும் நெட்டுப்போக்கில் நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடாக வரணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து தெளிவாக பார்த்து வாங்க முடியுங்க.
உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் தொடர்பாக என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நேரில் வரும்போது நீங்கள் கேட்டிங்கன்னா, நாங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க செம்மறை கிடாரி கன்றுங்க. பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை இறுதி விலை வந்து பத்தாயிரம் ரூபாய்ங்க. சந்தையில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் சொல்லியிருக்கிறோமுங்க. செம்மறைங்கிறது நம்மளுடைய தமிழகத்தினுடைய நாட்டு மாட்டு ப்ரீடில் நல்ல தரமான ஒரு நல்ல ப்ரீடுங்க. செம்மறை கன்று பன்னெண்டு மாதமான கன்று, பாய்ச்சல் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. விற்பனை இறுதி விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. செம்மறை கன்று வேணும்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு நல்ல ப்ரீடில் ஒரு கன்று வளர்க்கணும், நம்ம நாட்டு மாட்டு இனமாக இருக்கணும், விலை குறைவாக இருக்கணும், நல்ல சுழி சுத்தம் இல்லாமல் சுழி சுத்தத்தோட எந்த குற்றமும் இல்லாமல் தெளிவாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இது ரெண்டு மூணு டைம் நம்ம பதிவு போட்டோம். நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடு வளர்ப்புக்கு போகணும், விற்று கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தான் சந்தையில் போனால் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பழைய வர்க்க மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இப்போ தான் இனச்சேர்க்கை பண்ணோங்க. ஒரு நாள் தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கன்று போட்டு கன்று வந்து பார்த்திங்கன்னா தவறிடுச்சுங்க. அதனால் மாடு மட்டும்தான் இருக்குது. செனைக்கு வந்துருச்சு. நேற்று வந்து செவலை காலை நம்ம வீட்டில் இருக்கிற காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறோம். சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே மாடு கன்று போட்டு நாற்பது நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. அதனால் நல்ல மாடு கன்று தவறினதுனால காளைக்கும் சேர்த்தியாச்சு. செனை வந்து உறுதியாகுமாங்கிற சொல்ல முடியாதுங்க. நேற்று தான் காலை போட்டிருக்கிறோம். ஆனால் பழைய வர்க்க மாடு. இதனுடைய கறவை வீடியோ வேணுனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. பெண்கள் கறக்கிற மாதிரியான தெளிவான பால் கறக்கிற வீடியோவும் இன்னும் வச்சுருக்கிறோம். நல்ல விலைக்கு வாங்கப்பட்ட மாடு. நம்ம வந்து வச்சுருந்தால சூழல்னால கண்ணுக்குட்டி தவறிடுச்சுங்க. அதனால் மாடு மட்டும்தான் விற்பனைக்காக வந்திருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், அணைச்சி பீச்சணுங்க.
காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய பழைய வர்க்க காங்கேயம் மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து நாலாவது ஈத்து, கன்று போட்டு நாற்பது நாள் தான் ஆகுதுங்க. காளைக்கு நேற்று தான் வந்து காளைக்கும் செவலக்காலை நம்ம வீட்டில் இருக்கிற காளைக்கு இனச்சேர்க்கையும் பண்ணியாச்சு. சுழி சுத்தமான மாடு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், பாய்ச்சல் கிடையாது, நல்ல நெட்டு வெட்டு மாடு. இதனுடைய போன ஈத்து கண்ணோட பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப் பண்ண முடியுங்க. இந்த தரமான பெருங்கூட்டு மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரியான பழைய வர்க்க மாடுகளே வந்து நல்ல முகக்கூறில் நல்ல கொம்பு தலையில் மாடுகளே விற்பனைக்கே வர்றதில்லைங்க. ஒன்று ரெண்டு எப்பாவது அங்கங்கே வருது. வர்ற மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விலை கூடுதலாக இல்லை ஏதாவது தொந்தரவு அந்த மாதிரி வந்துடுதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட தான் இருந்தது, நம்ம தான் காலை சேர்த்திருக்கிறோம், நம்ம தான் பால் இளங்கன்னில் பால் கறக்கிற வீடியோவும் நம்மகிட்ட இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க. எட்டு மாதமான மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. தாய் மாட்டினுடைய வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியும். சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. கண்ணு கூர்வாரான கிடாரி கண்ணு. இந்த தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. தாய் மாடு ஒரு ஷோ குவாலிட்டியான மாடு, அதுக்கு பிறந்த கிடாரி கன்று. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். வயசு எட்டு மாதம் ஆகுதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பதினைந்து மாதமான சுழி சுத்தமான வட இந்திய காளை கண்ணுங்க. இனச்சேர்க்கை பயன்பாட்டுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக வட இந்திய காளை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இன்னொரு ஆறு மாதத்தில் மாடுகள் மிதிக்கிற தரத்தில் வந்துடுங்க. பதினஞ்சு டு பதினாறு மாதமே இருக்குங்க. நல்ல பெருவெட்டுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, நல்ல குணவனமுங்க, பாய்ச்சல் கீச்சல் அந்த மாதிரிலாம் இல்லை, மூக்கும் குத்தி இருக்குதுங்க. வட இந்திய காளையிலே வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு காளைங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய வட இந்திய காளையினுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நிறைய மாடுகள் வந்து வட இந்திய மாடுகள் வந்து சினை பிடிக்கலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சினையூசியின் மூலமாக சினையாகிற மாடுகளும் இருக்குதுங்க. காளைகள் மூலியமாக இனச்சேர்க்கை நடந்து சினையாகிற மாடுகளும் இருக்குதுங்க. நம்ம அதுக்கான மெனக்கடல் குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி தாது உப்பு வந்து அப்பப்போ ஆட் பண்ணுறது, மாடுகளுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் கடலை புண்ணாக்கோ தேங்காய் புண்ணாக்கோ மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்குனா சல்ஃபரும் ஹைட்ரோஸும் இல்லாத புண்ணாக்கை பார்த்து கொடுக்கறத உறுதிப்படுத்தணும்னா தான் மாடுகளுக்கு உடலில் தேவையான சம சமச்சீரான வந்து சத்துக்கள் கிடைக்குங்க. நம்ம எப்பவும் போடுற வைக்கப்பில்லு சோளத்தட்டு ஒரே மாதிரியான தவிடுகளை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தன்னை பாலை கறக்கும் அதனுடைய உடலில் தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பெரும்பாலான தீவன பயிர்கள் வந்து இன்றைக்கி ரசாயன உரம், குறிப்பாக யூரியா இல்லாமல் மாடு கன்றுகள் வந்து மன்னிக்கோங்க, யூரியா போடாமல் இன்றைக்கி வந்து விளைவிக்கிறதுங்கிற ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ரசாயன உரங்கள் எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. நமக்கு உடலில் ஏற்படுற மாற்றங்கள் மாதிரி தான் கால்நடைகளுக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதனால் இனச்சேர்க்கைக்கு வட இந்திய காளை இயற்கையான முறையில் இனவிருத்தி பண்ணணும். வட இந்திய மாடுகள் வச்சுருக்கிறீங்க, இப்போதைக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல காளை சுழி சுத்தமாக அதுவும் காராம்பஸ் வாங்கி விடணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்ல இருந்து மூணாம் பல்லுங்க. ஒரு தலையீத்து கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா செவலை கண்ணு கிடாரி கண்ணுங்க. மாடு ரெண்டு பல்லு, கண்ணு செவலை கண்ணு கிடாரி கண்ணு. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா நாலு டு அஞ்சு மாதம் இருக்குங்க. செவலை கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று மாடு விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்லு தலையீத்து மாடு, ரெண்டு பல் முடிஞ்சு மூணாம் பல் முளைக்குது. கண் வந்து செவலை கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு நூறு சதவீதம் நிற்குங்க. கறவைக்கு ஒழுக்கம், கால் அணைச்சி கறக்கணும். நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் கறக்கும். கண் நல்ல ஊக்கமான கண்ணுங்க. நம்ம ஒரு உடி கறந்துட்டு விட்டோம்னா கண் வந்து ஒன்று ஒன்றே கால் லிட்டராட்டு ஊட்டுங்க. வெகு தொலைவில் இருந்து வந்ததுங்க. இப்போ தான் வந்தோடனே நம்ம வீடியோ எடுக்கிறனால இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. மற்றபடி மாடு கன்று ரெண்டும் கூறுவாரான மாடு, கூறுவாரான கன்று, சுழி சுத்தத்தில் குணவனத்தில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு பழைவர்க்க மயிலை மாடுங்க. பத்து நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துட்டு கன்று கூட்டலாமுங்க. மாடு குணவனத்தில் அருமையான மாடு, நல்ல நெட்டு வெட்டு நீள உயரத்தில் இருக்குதுங்க. கண் அருமையான கண், காலை கண்ணுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம், உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. மொத்தமாக கண் அவிழ்த்து விட்டு பால் சிறந்து பிடிச்சி கட்டி லே பெண்கள் கறந்து ரெண்டு லிட்டர் கறந்துட்டு எந்திரிச்சு மறுபடி கண் விடுற வரைக்குமே நாலு நிமிஷம்தான் ஆகுங்க. அந்த மாதிரியான குணத்தில் அருமையான மாடு. பூங்காம்பில் இருக்குதுங்க. நாலு காம்பில் தெளிவாக பால் வரும். லேடிஸ் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். கன்று மாடு வேணும், குறிப்பாக காங்கை மாட்டு பால் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த கன்று மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மேலும் விவரங்களுக்கு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பான முறையில் வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.